குட் மார்னிங். நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நான் வந்து எனக்கு என்ன பயோமெட்ரிக் வேணும் அப்படின்றத இன்றைக்கி நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுறேன். எனக்கு சில டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிங்கன்னா I'm sure என்னால் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து இப்போது இந்த ஐடி வந்து லாகின் பண்ணிட்டேன் அப்படின்னா இதை நான் எப்பயுமே லாகின் பண்ணும்போது இந்த சேம் லொக்கேஷனில் இருந்தால் மட்டும்தான் அது லாகின் ஆகுமா? இல்லை இப்போ வந்து இந்த ஆதார் ஏடிஎம்லாம் நான் பண்ணுறேன், இல்லை கலெக்ஷன் கேஷ் கலெக்ஷனே நான் பண்ணுறேன், பில் பண்ணணும் அப்படின்னா கேஷ்லாம் நான் கலெக்ட் பண்ணி நான் அங்கேருந்து பில் அடிக்க முடியுமா? இல்லை இங்கேருந்து இன்னுமே இதுவும் இல்லை நான் அங்கே போயிருக்கேன், அங்கேருந்து என்னால் கேஷ் கலெக்ஷன் பண்ண முடியுமா சேம் ஐடி போட்டு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் தெரியணும். அடுத்தது இப்போ இந்த மொபைலில் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ ஒரு காரணம் நான் தெரியாமல் மொபைல் மறந்து வச்சுட்டு போயிட்டேன். பட் எனக்கு வந்து என்னோடய ஐடி தெரியும், அதாவது இந்த ஃபினோவோட ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னா வேறு எந்த மொபைல்லையாவது நான் அந்த ஐடி பாஸ்வேர்ட் போட்டு என்னால் ஆக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்றதும் எனக்கு தெரியணும். அதே மாதிரி இப்போது வந்து நான் இந்த கேஷ் கலெக்ஷன் வந்து அவங்கக்கிட்ட இருந்து இப்போது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் நான் வந்து ஃபினான்ஷியல்லேருந்து நான் வாங்குகிறேன் அப்படின்னா அந்த 3 லட்சம்ன்ற அமௌண்ட் வந்து என்னுடைய வாலெட்டில் நான் கேஷை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் தான் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு மெயினாக தெரியணும். ஏன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் என்கிட்ட இல்லை. ஸோ இப்போ அந்த ஒரு 5000 ஃபார் ஓப்பனிங்க்கு ரெடி பண்ணுறதே எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்துச்சுன்னா ரெடி பண்ணிட்டேன். ஸோ ரொட்டேஷனுக்கு நமக்கு நெசசரியாக அமௌண்ட்டு தேவைப்படுமா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் சொன்னிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நண்பர்களே, இப்போ மேடம் வந்து பார்த்திங்கன்னா இதில் 3 கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி அதாவது டிஸ்டன்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. டிஸ்டன்ஸை பற்றி சொல்லணுன்னா நான் முதல்ல இருந்ததையும் உங்களுக்கு சொல்லணும். முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் போய் உங்களோட ஐடியை லாகின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த ஏஇபிஎஸ்சில் பணம் எடுக்கிற நண்பர்கள் அதர் ஸ்டேட்டில், நம்ம ஸ்டேட்டில் இல்லை, அதர் ஸ்டேட்டில் வந்து சில நண்பர்கள் வந்து இதை கொஞ்சம் சீட்டிங் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது போய் ஒரு ஏரியாவில் பணத்தை மக்களுக்கு எடுத்துகிட்டு கொடுக்காம திரும்ப வேறு ஏரியாவுக்கு வந்துடுறது. ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால மக்கள் வந்து அந்த யார் எடுத்தாங்கங்கிற ஒரு நீண்ட நாள் நம்பிக்கையில் எடுத்துடுறாங்க, வராமல் போயிடுறதுனால அதனால் இழப்பு ஏற்படுது. அப்படிங்கிறதுனால ஆர்பிஐ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் இந்த ஆதாரில் பணம் எடுக்கிறத எடுக்கணும்னு சொல்லி போன வருஷம் சொன்னாங்க. அது இப்போ நிறைய கம்பெனிகள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து அந்த நடைமுறைங்கிறது நமக்கு அதில் நடைமுறை சிக்கல் என்னெல்லாம் ஏற்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிலோமீட்டர்ஸ் வந்து மாற்றுவாங்க. இப்போதைக்கு ஒரு ஃபினோவை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்லேருந்து 40 வரைக்குமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாரில் பணம் எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த ஃபுல் கண்டிஷன்ஸு. மற்றவற்றுக்கு சிஎம்எஸ்ஸுக்கு ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறதுக்கெலாம் இது ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இதுக்கு வந்து இந்த கண்டிஷன்ஸ் இருக்குது. ஓகே, ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, வேறு மொபைலில் லாகின் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. வேறு சிஸ்டத்துலேயும் லாகின் பண்ணலாம், வேறு மொபைல்லையும் லாகின் பண்ணலாம், எதில் வேணாலும் லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணும்போது நாம் ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அது நம்மக்கிட்ட இருந்தாலும் யாருக்கிட்ட இருந்தாலும் அந்த ஓடிபி போட்டதுக்கப்புறம் தான் நம்மளால் லாகின் பண்ண முடியும். கட்டாயமாக லாகின் பண்ணி யூஸ் பண்ணலாம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. மூணாவதாக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போது எல்என்டி கலெக்ஷன் பண்ணும்போது நான் வேலெட்டில் 3 லட்சம் அவங்க கொண்டு வராங்கன்னா நான் முன்கூட்டியே வேலெட்டில் 3 லட்சம் வச்சுருக்கணுமான்னு கேட்டிருக்காங்க. அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது சிஎம்எஸ்சில் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். அது அவங்க வந்து 10 லட்சம் கொண்டு வந்தாலும் சரி, 10,000 கொண்டு வந்தாலும் நம்ம முன்னாடி வேலெட்டில் வச்சுருந்தா தான் அவங்க நம்மக்கிட்ட பணம் கொடுப்பாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம பில் அடித்து கொடுத்தா போதும். ஓகேங்களா? அந்த வகையில் சேஃப்டி தான். பட் இருந்தாலும் நம்ம கை காசு எவ்வளோ இருக்கோ அதை லோடு பண்ணி வைக்கணும். இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். செகண்ட் கண்டிஷனு, நண்பர் வந்து கையில் 5 லட்சம் வச்சுக்கிட்டு 40 லட்சம் ஒரு நாளைக்கு பில் அடிக்கிறாரு. எப்படி 5 லட்சம் வச்சுக்கிட்டு 40 லட்சம் பில் அடிக்கிறாருன்னா, அவர் வந்து எல்என்டியோட ஆஃபீஸில் போய் உக்காந்துருவார். ஈவினிங் 6 மணி ஆனால் 5 லட்சம் மட்டும்தான் அவரோட வேலெட்டில் லோடு பண்ணிட்டு போவார். அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக உள்ள அந்த எல்லா கலெக்ஷன்ஸ் பாய்ஸும் அங்கங்கே இருக்கிற கார்ப்பரேட் பினோ கார்ப்பரேட் ஏடிஎம்மில் பணத்தை போட்டு பில்லை மட்டும் அனுப்புவாங்க இவருக்கு. அந்த பில்லை வாங்கி வாங்கி லோடு பண்ணி லோடு பண்ணி அதிலே பில் அடித்து கொடுத்துருவார். இந்த 5 லட்சத்தை எப்போ பயன்படுத்துவார்னா, யாராவது கம்பல்சரி கேஷ் கொண்டு வரும்போது அந்த கேஷுக்காக அந்த 5 லட்சத்தை பயன்படுத்துவார். இன்னும் சில பில்லு வந்து லோடு ஆகிறதுக்கு ஏதாவது தாமதமாகிடும், லோடு ஆகாமல் கூட போயிடும், அது டிலே ஆகும், அடுத்த நாள் தான் லோடு ஆகிற மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த அவருடைய பணத்தை பயன்படுத்துவார். இதெல்லாம் அவருடைய கடுமையான உழைப்பு. போயிட்டு மணி 11:30 12 மணி ஆகிடும்னு சொன்னார். அவர் தான் மாதம் 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணி காமிச்சவர், இன்றளவும் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து இல்லை அப்படின்னா இப்போ எல்என்டியில் இருக்கிறவங்களோ பஜாஜோ 184 கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸில் எதுலையாவது ஒன்றில் நம்மளுடைய ரிலேஷன்ஸ், இப்போ நம்ம அண்ணனோ தம்பியோ அல்லது சொந்தக்காரங்களோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நம்மளை நம்பி அந்த பணத்தை கொடுக்கணும். இந்தாங்க 5 லட்ச ரூபா, இதை போய் நீங்கள் லோடு பண்ணி இதிலே பில் அடித்து கொடுங்க அப்படின்னு நம்மளை நம்பி கொடுத்தாங்கன்னா கட்டாயமாக பில் அடித்து நம்ம அதில் ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய கலெக்ஷன் பாய்ஸு எடுத்த உடனே நம்மளை நம்பி அந்த மாதிரி பணம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ பில் அடித்து தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறீங்களோ அவ்வளோ கேஷ் மட்டும்தான் கொடுப்பாங்க. உடனே பில்லு கேட்பாங்க. நீங்கள் இந்த பணத்தை போய் லோடு பண்ணிட்டு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஸோ சிஎம்எஸ்ங்கிறது ஒரு 100% நஷ்டம் இல்லாமல் ஃபினோ பேங்கு ஆர்பிஐ அப்ரூவ்டோட நம்ம இதை எத்தனை கோடி வேணாலும் வேலெட்டில் லோடு பண்ணி பில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான வருமானம் கிடைக்கும். அவங்க கலெக்ஷன் பாய்ஸ் காசு கொடுத்ததுக்கப்புறம் தான் பில் அடிக்க போகிறோம். இருந்தாலும் ஆரம்பத்தில் எடுத்த உடனே கலெக்ஷன் பாய்ஸ் நம்மளை நம்ப மாட்டாங்க. இந்த ஆப்ஷன் 1 நம்ம ரிலேஷன்ஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மேனேஜர் நமக்கு தெரிஞ்சவராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அல்லது ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பில் அடிக்கணும். பில் அடித்ததுக்கப்புறம் அவங்களே நம்மளுடைய சர்வீஸ் பிடிச்சி போய் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு நீங்களே எல்லா பில்லையும் அடித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்த நண்பர் வந்து எக்ஸல் வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தார். ஏன்னா 40 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு பில் அடிக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளோ வருமானம் வருது, யார் யார் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு லோடு இங்கே கொடுத்தாங்க, இதெல்லாம் கவுண்ட் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தார். அதனால் அந்த மாதிரி பண்ணார். சரி, மேடத்தோட அடுத்த கேள்விக்கு போவோம்.
நெக்ஸ்ட்டு வந்து இதோட லாகின் டைம் வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஒரு 24 ஹவர்ஸில் நம்ம வந்து பண்ண முடியும்? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேங்க்லாம் போனீங்கன்னா 4 மணிக்கு மேலே கேஷ் வாங்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கும் டைம் லிமிட்ஸ் இருக்கா? நைட்டு 11 மணி 12 மணி அந்த மாதிரி டைம் இருக்குது, அதுக்கு மேலே உங்களால் கேஷ் என்ட்ரி போட முடியாது அப்படின்னு ஏதாவது இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
மேடத்தோட இரண்டாவது கேள்வி என்னென்னா, நம்ம சிஎம்எஸ் பண்ணும்போது அமௌண்ட்டில் வேலெட்டில் லோடு பண்ணுறதாகட்டும், பில் அடிக்கிறதாகட்டும், இதுக்கு ஏதாவது டைம் லிமிட் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. கட்டாயமாக இருக்குது. ஏன்னா 11 மணி 12 மணிக்கு மேலே நம்ம வந்து அதிகமான ஒரு 10 லட்சமோ 5 லட்சமோ கேஷை வந்து நம்ம அவங்க கொடுக்க போகிறாங்க. நம்மக்கிட்ட கேஷை வாங்கிக்கிட்டு அந்த நேரத்துக்கு பில் அடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் அன்செக்யூரிட்டியாக இருக்குங்கிறதுனால தான் முன்னாடி 11:30 வரைக்கும் இருந்தது. இப்போ வந்து 11 மணி வரைக்கும் தான் வச்சுருக்காங்க, சேஃப்டியின் காரணமாக. ஏன்னா ஒரு நாளைக்கு பல கோடி வந்து இந்த மாதிரி பில் அடிக்கிறாங்க. இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்மேட்ச் ஆனாலும் யாராவது எல்லாருமே கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நார்த்தில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி பில் அடிக்கும்போது பணத்தை வந்து ஏதோ சீட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆர்பிஐ தான் சொல்லியிருக்காங்க ஃபினோ மூலமாக. ஃபினோ என்ன சொல்லுதுன்னா, 11 மணி வரைக்கும் பில் அடிங்க போதும், தேவைப்பட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்மளோட சேஃப்டிக்காக தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பில் அடிக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம அந்த டைமிங்குள்ளே முடிச்சுக்கிறது தான் ரைட்டு. 11 o'clock முடிச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா அது வந்து நம்ம ஹையஸ்ட்டு. இல்லை ஒரு வேளை வந்து அவங்க 11 12 மணிக்கு 11:30க்கு மேலே பில் அடிக்கணும்னு சூழல் வந்துச்சு அப்படின்னா, நமக்கு அந்த மாதிரி அப்ரூவ்டு இங்கே வந்துருச்சு இருக்குது அப்படின்னாலும் கூட அமௌண்ட்டை வந்து செக்யூராக வந்து வாங்கணும். அதோடய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால தான் அந்த டைமிங் சிஎம்எஸ்க்கு மட்டும் அந்த டைமிங் கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு ஆதாரில் பணம் எடுக்கிறதெல்லாம் வழக்கம் போல தான். பட் அந்த டைமும் நம்ம பயன்படுத்தவும் போகிறது கிடையாதுல்ல.
அதே மாதிரி இந்த பிஸ்னஸில் இருக்கிற பேசிக்கான ரிஸ்க்கு ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்றத எனக்கு கொஞ்சம் நீங்கள் கிளாரிட்டி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபீல்டில் இருக்கீங்க. ஸோ நிறைய பேரோட ரிஸ்க்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, அந்த ரிஸ்க்கு சொல்யூஷனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இந்த பார்ட்டிக்கெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் டிசைட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது இந்த ஃபினோ எடுத்து பண்ணணுன்றது 100% நான் ஷுவராக இருக்கேன். பட் இருந்தாலுமே எல்லா திங்ஸஸையும் எல்லா காசஸையும் நான் டிசைட் பண்ணிட்டு தான் டிஸ்கஸ் பண்ண முடியும் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக. ஸோ ஃபார் அதுக்காக தான் நான் டீட்டெயில்ஸ் கேட்டுட்ருக்கேன் சார்.
இதில் ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு பார்த்தா பெருசாக எதுவும் கிடையாது. இது வந்து 100% பாதுகாப்பாக ஆர்பிஐக்கு கீழே இயங்கக்கூடிய வங்கிங்கிறதுனால நம்மளுடைய பணத்துக்கு 100% பாதுகாப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்ன அப்படின்னா, பணம் கஸ்டமர்கிட்ட எண்ணி கொடுக்கும்போது கவனமாக கொடுக்கணும், கவனக்குறைவு இருந்துடக்கூடாது. ஏன்னா சம்டைம் வந்து நம்மளே அறியாமல் ஒரு 100 ரூபா சேர்த்து கொடுத்துட்றது. ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட சேர்த்து கொடுத்துட்டா கட்டாயமாக அவங்க சிங்கிள் நபர் கட்டாயமாக கணக்கு பார்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்மளால் அந்த மாதிரி ஒரு 20 பேர் 30 பேருக்கு பணம் எடுத்து கொடுக்கும்போது சரியான முறையில் கவனிக்க முடியுமான்னு தெரில. அதனால தான் என்ன சொல்கிறோன்னா, கட்டாயமாக ஒவ்வொரு நண்பருக்கும் காசு கொடுக்கும்போது அவங்க பேர் எழுதி மொபைல் நம்பர் எழுதிக்கிட்டு அமௌண்ட் விட்ராவா ட்ரான்ஸ்ஃபரான்னு நோட் பண்ணிவிட்டு அவங்களால கையெழுத்து போட முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு ரேகையாவது வாங்கி வச்சுக்கோங்க எவிடன்ஸுக்கு. இதை தாண்டி நீங்கள் ஒரு கேமரா வச்சுக்கலாம். இவ்வளோ தான் ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தா, மற்றபடிக்கு இதில் பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் எதுவும் கிடையாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் எல்லாத்துலேயுமே பெரிய ரிஸ்க்கு. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டு இதில் வந்து 5000 ரூபா இருந்தால் கூட பண்ணலாம். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதுனால இல்லை பெரிய ரிஸ்க்காக இல்லாததுனால நீங்கள் இதில் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்கிற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. நம்மளுடைய உழைப்பு போடணும், அவ்வளோதான் மெயினு. நண்பர் ஒரு முறை விவசாய மானியம் எல்லாருக்கும் விவசாயிகளுக்கு 2-2,000 போட்டிருந்தப்ப ஒரு நண்பர் வந்து ஃபஸ்ட்டு 1000 ரூபா எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போயிட்டு அவர் கொஞ்சம் ட்ரிங்க்ஸு சாப்பிட்டு கொஞ்சம் கண்டிஷனல் சரியில்லாதப்போ மறுபடியும் இந்த ஒரு 1000 ரூபா எடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் அதையுமே ட்ரிங்க்ஸு சாப்பிட்டு வீட்டுக்கு போயிருக்காரு, காசு கொடுக்கல. ஏதோ 100 50 கொடுத்துருப்பார் போல். அவங்க மிஸ்ஸஸ் சண்டை போட்டதுனால நான் 1000 ரூபா தான் எடுத்தேன், இன்னும் 1000 ரூபா இருக்குது வா எடுத்து தரேன்னு சொல்லிவிட்டு திரும்ப இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஆக்சுவலாக அவர் 2 டைமுமே 2000 எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு நம்ம நண்பர் ரீட்டைலர் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை எடுக்கலைன்னு சொல்லி இவர் சொல்ல, அவங்க மனைவியும் ஒத்துக்கலை. ஸோ அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் எனக்கு கால் பண்ணார். அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு 2 விஷயங்கள் வேணும். ஒன்று கேமரா இருக்கணும், இல்லைன்னா நோட்டில் கையெழுத்து வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி ட்ரிங்க்ஸு ரொம்ப அன்கண்டிஷனில் வரவங்கக்கிட்ட கட்டாயமாக இன்னொருத்தர் கையில் கொடுத்து கொடுக்குறது இன்னும் இன்னும் நமக்கு வந்து சேஃப்டி அதிகம். இதெல்லாம் சொன்னேன். இந்த வகையில் அவர் வந்து கேமரா வச்சுருந்தார். கேமரா போட்டு காமிச்ச உடனே அப்புறம் கம்முன்னு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு வந்து இதில் இஷ்யூ ஆகும். அதுக்கான சொல்யூஷன் எல்லாமே நான் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாவே புரிஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ரிஸ்பெக்ட் வருது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாலும் நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அடுத்தது ஜிஎஸ்டி, டிடிஎஸ், டேக்ஸ் கட்டணுமா? இதுதான் ஒரு பெரிய ரிஸ்பெக்டராக எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனால் இதுக்கு வந்து டேக்ஸே கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. டேக்ஸ் வந்து போன வருஷம்லாம் உங்களுக்கு ஏதாவது ரிட்டர்ன்ஸ் இருந்ததுன்னா ரிட்டர்ன்ஸும் வாங்கி கொடுத்துருவோம். அதனால் ஒரு பைசா டேக்ஸே கட்டதில்லை. போன வருஷம் வந்து சிஎம்எஸ் மூலமாக 15 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தார் ஒருத்தர். போன வருஷம் மட்டும் 15 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு டேக்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 87,000 ரூபா வரைக்கும் பிடித்தம் இருந்தது ரிட்டர்ன்ஸ். அப்புறம் நாங்கள் அதை ஃபைல் பண்ணி வாங்கி கொடுத்தேன். பட் ஒரு ரூபா கூட பிடிக்காமல் ரிட்டர்ன்ஸ் அப்படியே கொடுத்தது தான் எங்களுக்கு ஒரு பேராச்சரியம். ஆடிட்டர்கிட்ட கேட்கும்போது இது கமிஷன் பேஸில் நம்ம ஒர்க் பண்ணுறதுனால, பேங்கிங் சைடுங்கிறதுனால இதுக்கு எந்த டேக்ஸுமே கிடையாது, எவ்வளோ இருந்தாலும் அப்படியே ரிட்டர்ன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. எங்களுக்கே பேர் ஆச்சரியமாக இருந்தது. அதனால் நல்ல ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். டேக்ஸ் கிடையாது, எவ்வளோ வேணாலும் ஏர்ன் பண்ணிக்கலாம். லீகலாக நமக்கு வருமானம் வர்றதுனால அதை யாராவது ஃபியூச்சரில் கேட்டாலும் அது கணக்காட்ட முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லி எதுவுமே இதில் சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. வீட்டிலேருந்து பண்ணலாம், கடை வச்சுருந்தா பண்ணலாம், அல்லது வந்து கடை இல்லைனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறையா ப்ளஸ் பாயிண்ட்ஸ்.